அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆசிரியர் ச. கலைவாணி. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மாரல் ஸ்டோரிஸ் பார்க்கலாம். மாரல் ஸ்டோரிஸ்ல புதையல் நமக்குள்ளே அப்படின்னு ஒரு கதை பார்க்கலாம். கதை சூப்பரா இருக்கும், நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த கதையை நல்லா கவனிங்க. புதையல் நமக்குள்ளே அப்படின்னா நமக்குள்ளே பெரிய புதையல் இருக்கு, அதை எப்படி நாம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரியா? சரி, இப்போ நம்ம கதைக்கு போகலாம். நம்ம ரோட்ல நடந்து போகும்போது யாரோ சைட்ல உட்காந்துருப்பாங்க இல்லையா, அவங்க யாரு? அவங்க நம்மள்ட்ட என்ன கேட்பாங்க? அவங்க வந்து beggerன்னு சொல்லுவோம் இல்லையா, பிச்சை எடுத்து தன்னுடைய வாழ்க்கையை நடத்துறவங்க அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அப்படி ஒருத்தர் வந்து ஒரு 20 வருஷமா அந்த வேலையை பார்த்துட்டே இருக்கார். அன்னைக்கும் அதே மாதிரி வழக்கமா எந்திரிக்கிறாரு. காலையில அவர் ஒரு பெட்டி ஒன்று வச்சிருக்காரு, அது மேல உட்கார்ந்து தான் வழக்கமா பிச்சை எடுத்துட்டே இருப்பார். அப்போ என்னாச்சு அப்படின்னா, ஒரு பெரிய மனிதர் கடந்து போறார். அப்படி போகும்போது இவர் கேட்கிறாரு, எனக்கு ஏதாவது கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப அந்த பெரிய மனிதர் என்ன சொல்றாரு, என்கிட்ட உனக்கு கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை, அதனால உனக்கு எதுவும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்ப இவர் முகம் வந்து அப்படியே சின்னதா சுருங்கி போயிடும். அப்ப அந்த பெரியவர் என்ன சொல்றாரு, நீ எது மேல உட்கார்ந்துருக்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப இவர் சொல்றாரு, நான் ஒரு பெட்டி மேல உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். இந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு என்னைக்காவது பார்த்திருக்கியா அப்படின்னு கேட்பார். நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, ஆனா எங்க முன்னோர்கள்ல இருந்து இந்த பெட்டி மேல உட்கார்ந்துதான் பிச்சை எடுத்து வாழ்க்கை நடத்துறதா நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். சரி, இன்னைக்கு வா, நம்ம இதை திறந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் சொல்லுவார். இப்போ ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, அந்த பெட்டியை அப்படியே ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. தூசி எல்லாம் இருக்கும் மேல, எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு அந்த பெட்டியை ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி பார்த்தாங்கன்னா அந்த பெட்டியை திறந்து பார்த்த உடனே உள்ள என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நிறைய காசு, பணம், நோட்டு, அந்த பணத்துக்கு கீழே சில வெள்ளி காசு, தங்க காசு இதெல்லாம் இருக்கும். இதை பார்த்த உடனே அந்த பிச்சைக்காரோட ஃபேஸ் எப்படி ஆகும்னா பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ். நம்ம எந்த பொருள் இல்லைன்னு இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டோமோ அந்த பொருள் நம்ம உட்காந்துருக்க கீழேயே இருக்கே, இவ்வளோ நாள் நமக்கு தெரியாம போச்சே அப்படின்னு சொல்லி அவரோட ஃபேஸ் அப்படியே பயங்கர பிரைட்டா இருக்கும். அப்போ இவ்வளோ நாள் தெரியாம நான் இப்படிலாம் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு பக்கம் வருத்தம், ஒரு பக்கம் சந்தோஷம், அப்படியே எக்ஸைட்மெண்ட்டா இருப்பார். இப்போ இதுல இந்த சூழல் தான் நமக்கு ஒரு கதை. இப்போ இந்த கதையில நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அந்த பெக்கருக்கு தேவையான ஒரு பொருள், அந்த begger இவ்வளவு நாள் காசு பணத்தை தேடிட்டே இருந்தாரு. அவருக்கு தேவையான ஒரு பொருள் அவர்கிட்டயே இருந்தது, ஆனா அவருக்கு அது தெரியல. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மனிதர் ஹெல்ப் பண்ணார் இல்லையா? அது மாதிரி நம்ம எதை தேடுறோமோ அந்த பொருள் நம்மகிட்டயே இருக்கு, நமக்குள்ளே இருக்கு. அது வந்து என்னன்னு நமக்கு தெரியல.
இப்ப நமக்குள்ளே ஒரு பொருள் இருக்கு, நம்ம தேடுறது நமக்குள்ளே இருக்கு. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு என்ன வேணும்னு பாத்தீங்கன்னா திறமையும் தகுதியும் வேணும். அதை நாம வளர்த்துக்கணும். அதை எப்படி வளர்த்துக்கிறது அப்படிங்கிறது நமக்கு நிறைய பேருக்கு தெரியல. சொல்லி கொடுத்தாலும் நம்ம மாணவ பருவத்துல நம்ம அதை ஏத்துக்கிறது இல்லை. யார் சொல்லி தருவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பேரண்ட்ஸு, டீச்சர்ஸு, சமுதாயம் சொல்லித்தரும். ஆனா நம்ம எதையுமே காது கொடுத்து கேட்க மாட்டோம், சிந்தனை செய்யவே மாட்டோம். நமக்கு விளையாட்டுத்தனமாவே இருந்துட்டு அப்படியே லைஃப் என்ன ஆயிட்டே இருக்கு, பாஸ் ஆயிட்டே இருக்கு. இப்ப நாம என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம் அப்படின்னா, சில மாணவர்களுக்கு எதிர்கால இலக்கு வந்து டாக்டரா இருக்கும், மருத்துவர் ஆகணும்னு ஒரு கனவு இருக்கும், பைலட் ஆகணும்னு ஒரு கனவு இருக்கும். அப்போ அந்த கனவு மட்டும் கண்டால் பத்தாது, அதுக்கான திறனையும் தகுதியையும் நம்ம என்ன செய்யணும், வளர்த்துக்கணும். கண்டிப்பா அச்சீவ் பண்ணிடுவாங்க. அந்த திறன் அவங்களுக்குள்ள இருக்கு, அதனால அச்சீவ் பண்றாங்க. அந்த உள்ள இருக்கிற திறனை கண்டுபிடிச்சு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா என்ன செய்யணும், வளர்த்துக்கணும். இது நாம பண்றதே கிடையாது. ரெண்டாவதா இன்னொரு உதாரணம் சொல்றேன்னா, இப்ப எனக்கு வந்து ஒரு என்ன உதாரணம் எடுத்துக்கலாம்னா, ஒரு கார் ஓட்டணும்னு ஒரு ஆசை இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ அந்த காரை எடுத்தோடனே நாளைக்கு போய் ஓட்டிட முடியுமா, வாங்கிட முடியுமா அப்படின்னா, அந்த காரை வாங்கணும், வாங்கி நான் ஓட்டணும். இதுக்கான தகுதியையும் திறனையும் நான் என்ன பண்ணணும், வளர்த்துக்கணும். இதை எப்படி வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னா, நான் போய் கார் ஓட்ட கத்துக்கணும்னா டிரைவிங் ஸ்கூலுக்கு தான் போகணும். ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் கார் ஓட்ட கத்துக்க முடியாது. அப்போ நம்ம எதுல அச்சீவ் பண்ணணும்னு ஆசைப்படுறோமோ அந்த துறை சார்ந்த வல்லுநர்கள்ட்ட தான் நம்ம அதை போய் கத்துக்க முடியும். அது மாதிரி நமக்கு தெரியணும், நம்ம எந்த ஃபீல்டுல நம்ம சக்சஸ் பண்ண நினைக்கிறோமோ அந்த ஃபீல்டுல யார்கிட்ட போனா நம்ம அதை துறை சார்ந்த அறிவை பெறலாம், அதுக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த திறனையும் தகுதியையும் வளர்த்துக்கணும். இப்படி வளர்த்துக்கிட்டோம்னா நம்ம தேடுற பொருள் நம்மளால நிச்சயமா அதை பெற்று நம்ம வாழ்க்கையில அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும். இதுதான் இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற கருத்து. இப்ப எப்படி அந்த முதியவர் பெரியவர் வந்து அவர் பெட்டியை திறக்க சொல்லி ஓப்பன் பண்ண சொல்லி அதுக்கப்புறம் அவர் தனக்குள்ள உள்ள ஒரு புதையலை கண்டுபிடிச்சாரோ, அது மாதிரி நமக்குள்ள இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தனித்திறமை இருக்கு. அந்த திறமை என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கிறதுக்கு வழிகாட்டியாதான் பேரண்ட்ஸு, டீச்சர்ஸ், இந்த சமுதாயம் அப்படின்னு சொல்லி நிறைய வழிகாட்டுதல் இருக்கு. ஆனா நம்ம அதையெல்லாம் பாக்குறது இல்லை. அதை பார்த்து அவங்க சொல்ற வழிகாட்டுதலை பின்பற்றி நம்ம சுய ஒழுக்கத்தோட அதை ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பா நம்ம சக்சஸ் ஆயிடலாம் அப்படிங்கிறதான் இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய கருத்து. இதை அப்ளை பண்ணணும். ஓகே, கதை எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? கதை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை ஏன் நான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா, நான் உங்களுக்கு சொல்லித்தர போற விஷயம்லாம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து உங்க லைஃப்ல உங்களுக்குள்ள ஒரு தனித்திறமை இருக்கும். அதை கண்டுபிடிச்சு அதை அடைவதற்கான திறனையும் தகுதியையும் வளர்த்துக்கணும்.
அப்படி வளர்த்துக்கிறதுக்கு என்ன வழிகாட்டுதல் தேவையோ அதை தான் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். உங்களுக்குள்ள என்ன திறமை இருக்கு அப்படின்னு நீங்களே கண்டுபிடிக்கணும். அந்த திறமையை கண்டுபிடிச்சு அதை டெவலப் பண்ணி அந்த துறையில நீங்க ஒரு அச்சீவரா வரணும். அப்படி வந்துட்டீங்கன்னா நீங்க சக்சஸ் ஆயிருவீங்க. லைஃப்ல சக்சஸ் ஆயிருவீங்க. உங்களால சமுதாய நலனும் மேல வரும். இதற்கு செல்ஃப் டிசிப்ளின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த நோக்கத்துல நம்ம தொடர்ந்து பயணிப்போம். அனைவருக்கும் நன்றி.